ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக பார்க்கறதுக்கு க்ளோவாக சூப்பராக இருக்குது பாருங்கள். மூணு நாள் தொடர்ந்து இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமோ அதை விட அஞ்சு மடங்கு இன்றைக்கி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டியிருக்கோம். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக ஆகியிருக்கு அப்படின்ட்டு இருபது நிமிஷத்தில் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபேஸ் பேக்குங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க, அக்கா எனக்கு பிம்பிள்ஸ் இருக்குது, மார்க்ஸ் அதனால நிறைய இருக்குது என் ஃபேஸில் போகவே மாட்டேங்குதுலாம் சொல்கிறீங்க. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்கள் ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ் மார்க்ஸ் எல்லாமே கிளியர் ஆயிரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பிம்பிள்ஸே வராது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் இது. இதை நீங்கள் தொடர்ந்து ஒன் வீக் மட்டும் வாரத்துக்கு டூ டைம்ஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ்லாம் குறைஞ்சி அந்த மார்க்ஸ் எல்லாம் போய் ஃபேஸ் வந்து பளபளன்னு நல்லா க்ளோவாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஃபேஸ் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ரைஸ் தாங்க எடுத்திருக்கோம். இந்த ரைஸ் வந்து நமக்கு தேவையில்லை, அதை ஊற வச்ச தண்ணியை தான் எடுத்துக்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி ரைஸ் உள்ளே போட்டுட்டு தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு அப்புறமேட்டு இந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பனானாவோட ஸ்கின்னை தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு மூணு பனானா ஸ்கின் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஏதாவது வெளியில் டஸ்ட் இருக்கலாம், அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதை யூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுறதுனால. இதை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அடிப்பகுதியை மட்டும் விட்டுட்டு பாக்கியெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டிங்கனாலே தாராளமாக உங்களுக்கு போதும். தோலெல்லாம் நீக்கணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பனானா ஸ்கின்னும் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம ஊற வச்சுருந்த அந்த ரைஸை வந்து வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த தண்ணி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இதை நல்லா நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது நல்லா வெந்து வரணும். நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. இந்த பனானா ஸ்கின் ஏன் நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா பிம்பிள்ஸ் நிறைய பேர்த்துக்கு வருதுன்னு சொல்கிறீங்க. அந்த பிம்பிள்ஸ் வராமல் தடுத்துட்டு அப்படியே பிம்பிள்ஸ் வந்தாலும் அந்த மார்க்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக குறைச்சிருங்க. அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபேஸ் பேக்கு. அது கூட நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கனால உருளைக்கிழங்கு டேனெல்லாம் ரிமூவ் பண்ணி நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா ரெண்டு பொருளும் சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு.
நல்லா இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு நமக்கு ஈரப்பசை இருந்தால் போதும். ஏன்னா அரைக்கிற அளவுக்கு தண்ணியெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு ஜூஸை வந்து ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இப்போ நம்ம மிக்சி ஜாரை மூடிட்டு இதை அரைச்சிட்டு இருந்துடலாம். நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்ச இந்த பேக்கை வந்து நம்ம ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து பீட்ரூட் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி எடுத்திருக்கேன். துருவின பீட்ரூட்டை வந்து நம்ம பிழிஞ்சிட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்காமல் இந்த மாதிரி பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சாலே நமக்கு ஆல்ரெடி ஜூஸ் வந்து போதுமான அளவு நமக்கு கிடச்சிரும். இதுலேயும் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துறாதீங்க, அப்புறம் நமக்கு ரிசல்ட் வரவே வராது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நல்லா ஜூஸ் வருது பாருங்கள். இதுவே நமக்கு போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பேஸ்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதுவே என் ஃபேஸுக்கு போதும். பாக்கி இருக்க இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எப்பப்போ தேவையோ அப்பப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸை ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாள் இந்த மாதிரி பீட்ரூட்டு, அப்புறமேட்டு கேரட் இந்த மாதிரி, அப்புறம் உருளைக்கிழங்கு ஜூஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ் ஜூஸில் நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு தருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கு தான் இது. இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி திக்காக நல்லா சூப்பராக இருக்குது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி நம்ம ரிசல்ட்டை வந்து பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்றத பார்த்துடலாம். நம்ம ஃபேஸுக்கான தேவையான அளவு எடுத்துட்டோம். பாக்கி இருக்கிறத இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. எப்போ தேவையோ அப்போ எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வாங்க என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணுறது எப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு அடிப்பொலி ஃபேஸ் பேக் தான் சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம சூப்பரான ஃபேஸ் பேக்குங்க. இதை ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த ஃபேஸ் பேக்கை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸை வந்து நல்லா க்ளீனாக ஃபேஸ் வாஷோ சோப்போ போட்டு நல்லா க்ளீன் பண்ணி, இப்போ நான் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். நான் கையிலேயே எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்ளை பண்ண போகிறோம். நான் எப்படின்றத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு டைம் நம்ம அப்ளை பண்ணிடலாம்.
இதில் சூப்பரான பொருளெல்லாம் சேர்த்துருக்கோம். எக்ஸலண்ட்டாக நமக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. பனானா ஸ்கின் நம்ம ஃபேஸை எவ்வளோ பிரைட்டன் ஆகும் நமக்கே தெரியும். நார்மலாகவே பனானா ஸ்கின்னை வந்து நம்ம ஃபேஸில் நல்லா ஸ்க்ரப் பண்ணோம்னா ஃபேஸ் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக நல்லா பிரைட்டாக மாறும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு மூணு நாளில் நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் இந்த ஃபேஸ் பேக். அவசரத்துக்கு ரொம்பவுமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். பார்லர்லாம் போய் ஃபேஷியல்லாம் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு நமக்கு உங்கள் ஸ்கின் டோனை ஒரு அஞ்சு மடங்காவது நம்ம ஃபேஸ் நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுப்போம். இப்போ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து நான் த்ரீ டைம்ஸ் அப்ளை பண்ண போகிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணிட்டேன். ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இது மேலே வந்து இன்னொரு தடவை நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ டென் மினிட்ஸ் விட்டுடலாம், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம டென் மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டோங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக ட்ரை ஆகாது. ஆனால் ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும். இப்போ மறுபடியும் செகண்ட் டைம் அதே பேக்கை வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அது மேலேயே அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா திக்காக, எந்த அளவுக்கு உங்களால் திக்காக அப்ளை பண்ண முடியுமோ ஒரு டென் மினிட்ஸ் விட்டு விட்டு இதை ஃபுல்லாக மறுபடியும் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்க. அசந்து போய்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. மேலேயே இன்னொரு டைம் அப்ளை பண்ணியாச்சு பாருங்க. நல்ல ஒரு மாஸ்க் மாதிரி இருக்கு ஃபேஸ்ல. அப்படி இருக்கட்டும். மறுபடியும் ஒரு டென் மினிட்ஸ் விட்டுடலாம். இப்போ நம்ம மூணாவது தடவை நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் விட்டாச்சு. லைட்டாக ட்ரையான மாதிரி இருக்கு. மறுபடியும் ஒரு தடவை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அடுத்தடுத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நம்ம ஃபேஸில் நல்லா அப்சர்வ் ஆகி நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸில் இருக்க டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. அதேமாதிரி மங்கு பிரச்சனை இருந்தாலும் இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது சூப்பராக ரிமூவ் பண்ணிடும் மங்குலாம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தர்ற ஒரு ஃபேஸ் பேக் தான் இது. அதேமாதிரி ஆக்னி மார்க்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லாவே க்யூர் பண்ணிடுது. நீங்கள் ஒரு டைம்லேயே அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ சூப்பராக உங்கள் ஃபேஸை வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி ஃபேஷியல் பண்ணால் ஒரு ரிசல்ட் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதை விட அஞ்சு மடங்கு உங்கள் ஃபேஸ் வந்து பிரைட்டன் பண்ணி கொடுத்துரும். இப்போ அந்த ரிசல்ட் நம்ம லைவாக தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க.
நல்லா நான் திக்காக அப்ளை பண்ணிட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. அதேமாதிரி இதை எப்படி நம்ம ஃபேஸ்லேருந்து ரிமூவ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஈஸியாக ஃபேஸ்லேருந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு. இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம மூணாவது டைம் அப்ளை பண்ணியாச்சு. ஃபேஸை நம்ம நல்லா ட்ரையாக விட்டுடலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபேஸில் ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம ஒரு ஜென்டலாக ஒரு ஸ்க்ரப் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம ஃபேஸில் வந்து வாஷ் பண்ணலாம். இப்படி ஸ்க்ரப் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் இருக்க பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். அது மட்டும் இல்லை, ஃபேஸில் இருக்க டர்ட்ஸ் எல்லாமே வெளியில் வந்துடும். அதோட ஆக்னி மார்க்ஸ் இருந்தால் அதையும் ரிமூவ் பண்ணிடும். அதனால நம்ம லைட்டாக ஒரு ஸ்க்ரப் ஒன்று கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டோம். கொஞ்சம் தண்ணி தொட்டு லைட்டாக இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்க. வாவ், நான் டிஃப்ரென்ஸ் காட்டுறதுக்காக உங்களுக்கு நான் அந்த இடத்துல மட்டும் நல்லா தொடச்சி காட்டுறேன். எப்படி பாருங்க. இப்போ நம்ம எல்லாமே இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
எடுத்துட்டு அப்படி தொடச்சிக்கலாம். கொஞ்சம் வலுவழுன்னு தான் இருக்கும். நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வலுவழுன்னு தான் இருக்கும். நம்ம ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்பாஞ்ச் க்ளீன் பண்ணிடலாம். செம்மையான ரிசல்ட்டு. மூணு நாளில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டு ஒரே நாள்லேயே ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா த்ரீ டேஸ்லாம் இதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுற அவசியமே இல்லை. ஒரே நாள் ஒரே டைம் தான், வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ். அங்கே பாருங்கள் எப்படி பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்குன்ட்டு. வாவ், இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக பிம்பிள்ஸே வராதுங்க. பிம்பிள்ஸ் நிறைய பேர் வருதுன்னு சொல்றீங்களா, பிம்பிள்ஸ் உங்களுக்கு வராமல் இருக்குன்னா இந்த ஃபேஸ் பேக்கை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் பிம்பிள்ஸ் இருக்குது, பிம்பிள்ஸ் மார்க்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்குலாம் ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் இது. இப்போ நான் ஒரு டைம் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸை வந்து ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க அப்படின்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்துட்டேன். எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். செம்மையான ரிசல்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பிம்பிள்ஸ் இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிம்பிள்ஸ் வராது. பிம்பிள்ஸ் அந்த மார்க்ஸ் எல்லாம் உங்கள் ஃபேஸில் இருந்தால் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிடும். மேற்கொண்டு உங்களுக்கு பிம்பிள்ஸ் வராத அளவுக்கு உங்கள் ஸ்கின்னுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க friends. Thank you, see you, bye.